எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய பதிவை இதயத்திலிருந்து கண்ணீருடன் பதிவு செய்கிறேன். ஏனென்றால் நாம் ஒன்று நல்லது சொல்லி நடந்தால் நமக்கு இதயம் பூர்வமாக மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆனால் ஒரு கெடுதல் சொல்லி அது நடந்து அந்த பெற்றோர்கள் கண்ணீரில் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறப்ப நமக்கு சொல்லொணா துயரம் இதயத்தில் நிரம்பி வழிகிறது. இப்படி நடந்துவிட்டதே என்று நாளும் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நடக்கக்கூடாது என்பதுதான் எண்ணம். ஆனால் கிரகங்கள் வலிமை பெற்று முன்னே செல்கிற பொழுது பிரார்த்தனைகள் பின்னே வந்துவிடுகின்றன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதகங்கள் அமைந்து திசாபத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அதை நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்கு இந்த இடத்திலே பலித்தது. பாரம்பரிய ஜோதிட பாடல் ஜெயித்தது. பெற்றோர்களுக்கு கொஞ்சம் மனசு வருத்தம். நாம் என்ன சொன்னோன்னா, இந்த ஜாதகர் வெளிநாடு செல்ல வேண்டாம், தொழிற்சாலைக்கு செல்ல வேண்டாம், உங்களுக்கு சம்பளம் அதிகமாக கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க, போக வேண்டாம், ஏழரை சனி நடக்கிறது, அவருக்கு உயிருக்கு பாதிப்பு வர மாதிரி இருக்குது, மாரக குற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, முதலாவது பையன் வேற, வேண்டான்னு சொன்னோம். ஆனால் அவர்கள் கேட்கவில்லை, சென்றார்கள். ஆலையில் ஒரு அறுபது அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்தார். ஒரு மோட்டாரில் விழுந்துட்டார். ஒரு ஆறு மாத காலம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இறைவனடி சேர்ந்தார். இதுதான் அவருடைய கதை. ஏன் அவ்வாறு நடந்தது என்றால், அந்த ஜாதகர் பிறந்த தேதி இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு காலை அதிகாலை ஐந்து ஐம்பது ஏஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க.
விருச்சிக லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் புதன் சூரியன், மூன்றில் சந்திரன் மகரத்தில், நாலில் குரு கேது, மேசத்தில் சனி பகவான் நீசம், மிதுனத்தில் மாந்தி, சிம்மத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய். நவாம்சத்தில் கடகலக்கணம், கன்னியில் சூரியன், துலாத்தில் கேது, விருச்சிகத்தில் சுக்கிரன், மகரத்தில் சந்திரன் புதன், கும்பத்தில் செவ்வாய் மாந்தி, மேசத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு பகவானும் சனி பகவானும். அப்போ இந்த ஜாதகர் எடுத்தோன்னே பார்த்தோம், சுக்லபட்ச பஞ்சமியில் பிறந்திருக்காங்க பிறந்திருக்காங்க. திதி சூன்ய ராசியாக மிதுனம் கன்னி வருகிறது. அந்த திதி சூன்ய ராசி அதிபதி லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக வந்து லக்னத்திலே அமர்கிறார் புதன். இவர் பிறந்தது சூரிய தசை பிறந்திருக்காங்க. மூன்று வருடம் எட்டு மாதங்கள் நடந்திருக்கு. சூரியன் அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ஒரு குழந்தை பிறக்கிற அந்த நட்சத்திர அந்த திசை இருக்கு இல்லைங்களா, அந்த தசாநாதன் நின்ற சாரநாதன் நீசமாக போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தோம். தற்பொழுது ராகு திசையில் இருபத்தஞ்சி வயசு ராகு திசையில் குரு புத்தியில் காலமாயிட்டார். இருபத்தைந்து வயதில். திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும் எங்கள் குருநாதர் சொன்னது. பொதுவாக இந்த திசைக்கு பார்க்குறப்போ லக்னம் ஸ்திரமாக வருகிறது, லக்னாதிபதி உபயத்தில் நிற்கிறார், அது ஒரு குற்றம். ராசிநாதன் நின்ற வீட்டதிபதி நீசம். சந்திரன் பாருங்க மகரத்தில் இருக்கிறார், அவர் அந்த வீட்டதிபதி சனி பகவான் நீசம். சுகாதிபதி நீசமாகிறார். பஞ்சமாதிபதி நின்ற வீட்டதிபதி நீசமாகிறார். பாக்கியாதிபதி நின்ற வீட்டதிபதி நீசமாகிறார். எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறார். இப்போ உங்களுக்கு ஒன்று தெரியும், அப்போ புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை தானே, ஏன் பரிவர்த்தனையை பேசவில்லை என்றால் சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசைக்கு இப்போ நம்ம பலனை சொல்லிட்டு இருக்கிறோம். அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருக்கிறார். அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருந்து ஆயுள்காரகனான சனி பகவானும் சஷ்டாஷ்டகமாக இருப்பது அவ்வளவு பெரிய சிறப்பில்லை. எனவே இவருக்கு அந்த காலகட்டம் ஏழரை சனி காலகட்டம் வேற. ஏழரை சனி காலகட்டத்தில் சு சனி பகவான் சுகாதிபதியாக வந்து அல்லது பாக்யாதிபதியாக வந்து நீசம் பெற்றிருந்தால் அவர்கள் வெளிநாட்டு வேலையை துறப்பது நல்லது. விதிகளை சொல்லிவிட்டோம், பாடல்கள் வேண்டுமல்லவா? ஒரு பழம்பெரிய நூல், அற்புதமான நூல். அது என்ன நூல் என்பது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இருக்கிறது. இரண்டு நூல்கள் பொருந்தி வருது. ஒன்று புலிப்பாணி எண்பத்தி மூணாவது பாடல். பாரப்பா அட்டமன் எவரானாலும் பலமுள்ளோர் அப்பலனை பணிந்து கேளு, சீரப்பா சிறைமரணம் கிரி மேலேறி சிவசிவா வீழ்ந்திடுவன் தேசம் செல்வான். அந்நிய தேசம் சென்று கிரி மேலேறி உயர் மேல உயரமான இடத்திலிருந்து கீழே விழுவான். கூரப்பா கொடும் பகையும் கொடுவாள் காயம் குடிமண்ணும் சீவனமும் மோசக்கேடு, வீரப்பா விஷபயமும் அம்மை பேதி விளையமடா வலதுன்பம் வினையக்கேளு. புலிப்பாணி எண்பத்தி மூணாவது பாடல். இன்று பல ஜோதிட மேதைகளெல்லாம் இந்த ஜோதிட பாடல்கள் எல்லாம் குப்பைகள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் ஜோதிடம் தெரிந்தவர் வரிசையில் முன்னே வைக்கலாமே ஒழிய அறிந்தவர்கள் வரிசையில் வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குமா என்பதை காலம் தீர்மானிக்கும். இன்று ஜோதிடம் ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில் கற்றுக்கொள்ளலாம் என்று பல்வேறு பாடத்திட்டங்களெல்லாம் வந்துவிட்டன. அவைகளெல்லாம் ஜோதிடம் எனும் காட்டுக்குள் பூத்து இருக்கிற காகித பூக்கள் என்று நான் கருதுகிறேன். வாடாமல் இருக்கும், ஆனால் வாசனை இருக்குமா என்பதுதானே கேள்வி. நாங்கள் சுருதிகளுடனும் விதிகளுடனும் முன்னோர்கள் காட்டிய வழியில் பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறோம். அப்ப இவருக்கு அட்டமன் சார வரணும். ராகு பகவான் நின்ற வீட்டதிபதி சூரியன் லக்னத்தில் அஷ்டமாதிபதியுடன் கூடியிருக்கிறார். கூடவே பனிரெண்டாம் அதிபதியும் கூடியிருக்கிறார். இந்த பனிரெண்டாம் அதிபதி சந்திரகாவியத்தில் ஒரு பாட்டு இருக்கு. குரு பகவானும் சுக்கிரனும் பனிரெண்டாம் அதிபதியாக வந்து மாரகத்திற்கு தகுதி பெற்று விட்டார்களானால் மாரகத்தை கொடுப்பதில் முன்னே நிற்பார்கள் என்கின்ற எங்கள் உயர்திரு கொடிக்கம்பம் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களுடைய வாக்கு இங்கே பலிதமாயிற்று. அடுத்தது ஒரு பழம்பெரிய பாடல். பேருது நட்டத்தோன் கேந்திரம் விளக்கவே லக்னத்தோன் வரும் பலஈனமாகி வந்திடின் வடிவேற்கண்ணால் பொறும் பனிரெண்டு பதினேழு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு வயதில் மரணம் ஏற்படும். இவருக்கு கரெக்டா இருபத்தைந்து வயதில் மரணம் ஏற்பட்டது. பல பேர் சொல்லலாம், அந்த நேரத்தில் பிறக்கிறவங்க எல்லாம் இறந்துருவாங்களா, வெளிநாடு போயிடுவாங்களா, நாங்கள் சிந்தனையின் சிகரத்தில் இருக்கிறோம், அறிவின் உச்சத்தில் இருக்கிறோம், புத்திசாலித்தனத்தின் விளிம்பில் இருக்கிறோம்னா எல்லாருக்கும் அது நடக்காது. அப்படி நடக்க இருக்கக்கூடாது, நடக்க இருக்க வாய்ப்புகள் இல்லை என்று ஜோதிடம் சொல்கிறது. விதிகளும் இருக்கிறது, விதி விலக்குகளும் இருக்கிறது. எல்லோருக்கும் அப்படி நடக்குமா என்றால் நடக்காது. இந்த ஜாதகருக்கு நடந்தது. காரணம் இருக்கிறது, அதற்கு பாடத்திட்டம் இருக்கிறது, பாடல்களும் இருக்கிறது, சுருதிகளும் இருக்கிறது. நாங்கள் கேள்வி கணைகளை தொடுப்போம், எந்த புத்தகத்தையும் வாசிக்க மாட்டோம் என்று சொல்கிறவர்களுக்கு ஆர்எம்எஸ் பதில்களுடன் பாடத்திட்டத்துடன் காத்திருக்கிறது. விதி இருப்பவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். பேருது நட்டத்தோன் கேந்திரம் விளக்கவே பனிரெண்டாம் அதிபதி கேந்திரத்தில் இருக்க வேண்டும். சுக்கிர பகவான் கேந்திரத்தில் இருக்கிறார். பாருங்க, பேருது நட்டத்தோன் கேந்திரம் விளக்கவே லக்னத்தோன் வெறும் பலவீனமாகி. இப்ப லக்னாதிபதி திதி சூனிய ராசி அதிபதி வீட்டில் இருக்கிறார். அந்த வீட்டதிபதி புதன் பகவான் லக்னத்துக்கு வந்துடுறார்.
இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பாவருடன் சேருகிறார். சுகஸ்தானாதிபதி சனி பகவான் நீசம் பெறுகிறார். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஆயுள்காரகனான சனி பகவானும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவர் நீசம் பெற்றால், இருவரில் ஒருவர் தசா சம்பந்தப்படுகிற பொழுது அவர்கள் மரணத்தின் நுழைவு வாயிலில் சென்று விடுவார்கள் என்பது பாட்டு. எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். மரணத்தை சொல்வது எங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை, அது அளவற்ற துன்பத்தை தருகிறது. இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை சொன்னோம். இந்த ஜாதகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டாண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னோம், விதிகள் பிரகாரம் தான் சொன்னோம். ஆனால் இப்பொழுது சுருதிகள் வழியே எங்கள் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்ததுனால இந்த பாடல்களை அவங்கக்கிட்ட சொன்னோம். எனவே சுகாதிபதி பாக்கியாதிபதி நீசமாகி அஷ்டமாதிபதி சம்பந்தப்பட்டால் ஏழரை சனியும் அந்த காலகட்டத்தில் வந்துட்டா வெளிநாடு செல்வதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அப்போ உள்ளூரில் இருந்தால் இதெல்லாம் நடக்காதா அப்படின்னா அப்பொழுதும் நடக்கும். எது நடக்கும்? உயிர் போகிற அளவுக்கு பாதிப்பு வருவதற்கு வாய்ப்புகள் கம்மி. தேசம் செல்வான் என்று புலிப்பாணி சொல்கிறார். அப்போ தேசம் செல்லவில்லை என்றால் குற்றம் வரும், தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போயிடும். இருந்தாலும் விதி வலியது. பூர்வ ஜென்ம புண்ணியம் வலுத்திருக்க வேண்டும், பாக்கியாதிபதி வலுத்திருக்க வேண்டும், லக்னாதிபதி வலுத்திருக்க வேண்டும், பத்தாம் அதிபதி வலுத்திருக்க வேண்டும் போன்ற ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய காரணங்கள் எல்லாம் இவருக்கு பல ஈனமாக இருந்ததனால் ஆயுள் குற்றம் வந்தது. எனவே வெளிநாடு செல்கிற அந்த அன்பர்கள் கொஞ்சம் இது மாதிரி விஷயங்களை கவனித்தால் வெற்றி நிச்சயம், வாழ்க்கையில் வளம் பெறலாம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை, பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் என்றுமே ஜொலிக்கும், என்னுடைய குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.